ஒரு நாளினுடைய இறுதி நிலைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இரவு தூங்குவதற்கு முன்பு அனைவருமே துளசி தீர்த்தத்தை பருகாமல் தூங்கக்கூடாது.
ஆமா, தூங்கக்கூடாது. ஓகே.
அப்படி நம்ம தூங்கும் பொழுதுதான் நமக்கு உறுப்புகள் அனைத்தும் ஓய்வெடுக்கிறது. அந்த உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேற்றக்கூடிய காலகட்டம் என்பது தூக்கம் தான். இப்ப மருத்துவர் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டவருக்கு என்ன கொடுப்பாருன்னா, மருந்து வேலை செய்யலைன்னா தூங்குங்கன்னு தான் சொல்லுவார்.
ஆமா,
அப்போ அந்த தூக்கம் என்பது யாருக்கு ஒருத்தருக்கு நல்லா வேலை செய்யும்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த டீடாக்ஸ் பார்ட் செய்யக்கூடிய உறுப்புகள் இரவு நேரத்துல ஓய்வெடுக்கிறவருக்கு மட்டும்தான் தூக்கம் வரும்.
கரெக்ட்.
அப்போ அந்த உறுப்புகளை வந்து ஓய்வெடுக்க செய்யக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா துளசி தீர்த்தத்துக்கு இருக்கிறது. அது போல காலையில உணவு முடித்ததற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் உணவு முடித்ததற்கு பிறகு thulasi theertham பருக வேண்டும்.
ம்.
அப்போ காலையில கணவர் அலுவலகத்துக்கு போறாரா, குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போறதா அப்படின்னா கண்டிப்பா thulasi theertham கொடுக்கணும்.
ஸ்கூலுக்கு போறாங்க.
அது போல.